ஒரு டாக்டர் ஆபாச படம் எடுத்தாருன்னு எல்லா டாக்டர் ஆபாச படம் சொன்னா ஒத்துப்பீங்களா இவங்க?
இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
போட்டு அழிக்கிறானுங்க. அந்த வேலியில போய் உங்க மாந்திர மாந்திரிக மந்திரத்தெல்லாம் ஓதி உள்ள விடாம வை- ஒண்ணு சிலைகளையும் திருடிட்டு போயிடுறாங்க. ஏன் சார் உங்க மாந்திரிகத்தை வச்சு அந்த கோயில கண்டுபிடிச்சு திருடனை கண்டுபிடிக்க கூடாது நீங்க?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
மாசம் கழிச்சு அவருக்கு திருப்பி வந்து பான்கிரியாஸ் ஹெட்டில் கேன்சரிங் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்தது.
அம்மாக்கு கியூர் ஆச்சு. இது வரைக்கும் எங்க அம்மா வந்து அது மாதிரி ஒரு கம்ப்ளைண்டே வந்தது இல்லைங்க. எங்க அம்மா வந்து ரொம்ப இன்னைக்கு ஜாலியா வாழ்றாங்க.
இப்படி ஒரு வியாதி அவனுக்கு?
அவன் தப்பான மந்திரவாதின்றீங்க. பத்து வருஷமாக அப்ப தமிழ்நாட்டுல வந்து தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேர் பொய் சொல்லிட்டு இருக்கீங்களான்னு.
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன். மருத்துவம் சார்ந்து பேசுகிறவர்கள், மெடிசின் சார்ந்து பேசுறவர்கள் இன்னொரு தத்துவத்தை ஒத்துக்க தயாராக இருக்க மாட்டேங்கிறீங்களே. உடனே
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ஹெப்படைட்டிஸ் பியோ ஹெப்படைட்டிஸ் சி வைரஸோ அவங்க கியூர் பண்ணிட்டாங்கன்னா நான் என் மருத்துவ ப்ரொஃபஷனை விட்டுட்டு நான் போயிடுறேன்.
கண்டிப்பா சார் எழுதி தரணும். எனக்கு பாண்ட் பேப்பர்ல எழுதி தரணும் சார்.
எழுதி தரேன் சார், இப்ப எழுதி தரேன்.
இப்ப எழுதி தரணும் சார். எனக்கு பாண்ட் பேப்பர்ல
பிடி சைஸ்ல இருந்துகிட்டு காது செவக்கிலே எந்த பேச்சு பேசுறாளே.
என்னுடைய மாந்திரீகத்தை நான் விட்டுறேன்.
பேப்பர்ல எல்லாத்தையும் நீங்க மாந்திரிகம் பண்றதை விட்டுருங்க.
என்ன என்னோட மொத்த மாந்திரீகத்தையும் நான் விட்டுறேன், நான் எழுதி தரேன் சார்.
ஓகே.
எப்படி இவ இந்த குத்து குத்துறா? டேஸ் வித் சிக்ஸ் அந்த மந்திரம் உச்சாடணும்.
ஓகே, மூன்று நாட்கள்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.